Narpavi Kalvi சேனலில் பத்தாம் வகுப்பு இலக்கணம் இயல் ஆறு ஆறில் இருக்கக்கூடிய அகப்பொருள் இலக்கணம். அகப்பொருள் அப்படின்னா அகம்னா உள்ளே. தமிழ் இலக்கணத்தில் அகம் புறம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. இப்போது தமிழாசிரியர் தமிழாசிரியர்கிட்ட மாணவியர் எழிலரசியும் குழலியும் ரெண்டு பேரும் சந்தித்து பேசுகிறத ஒரு உரைநடையாக கொடுத்துருக்காங்க. அந்த உரைநடையை நம்ம இப்போ வந்து இலக்கணமாக பார்க்க போகிறோம். இந்த மாணவிகள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அந்த தமிழாசிரியரை பார்த்து வணக்கம் சொல்கிறாங்க. வணக்கம் சொன்னதுக்கப்புறம் தமிழாசிரியரும் வணக்கம் சொல்லிட்டு என்ன வேணும்னு கேட்குறாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மாணவிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, முத்தமிழ் மன்ற கட்டுரை போட்டிக்கு அன்பின் ஐந்திணை என்ற தலைப்பில் கட்டுரை அனுப்ப சொல்லியிருக்கிறார்கள். அது குறித்த அடிப்படையான செய்திகளை சொல்லுங்கள். மேலும் அது சார்ந்து நாங்கள் நூலகத்திற்கு சென்று குறிப்புகளை எடுத்துக்கொள்கின்றோம். அதாவது அன்பின் ஐந்திணைனா என்ன, அதை வந்து எங்களை வந்து ஒரு கட்டுரையாக எழுத சொல்லியிருக்காங்க. அதுக்கான குறிப்புகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், அதை நாங்கள் நோட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழிலரசியும் குழலியும் வந்து தமிழாசிரியர்கிட்ட கேட்குறாங்க. தமிழாசிரியர் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பொருள் அப் எப்படின்னா ஒழுக்க முறைன்னு சொல்கிறாங்க. பொருள் என்பது என்னென்னா ஒழுக்க முறை. நம் தமிழர் வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்வியலை அகம்புறம் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இப்போ தமிழர்கள் வாழ்வியலை இரு இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று அகம், இன்னொன்று புறம். அகம்னா உள்ளே, புறம்னா வெளியே. இதை வந்து பொருள் இலக்கணம் அப்படி அந்த பொருள் இலக்கணத்தில் அகப்பொருள் அப்படின்னா என்ன, புறப்பொருள் என்ன அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு விளக்கி வந்து சொல்லியிருக்காங்க. மாணவிகள் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பொருள் இலக்கணம்னா அகம் புறம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போது அகப்பொருள்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆசிரியர் வந்து சொல்கிறாங்க, அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. அன்புடைய தலைவன்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, அம்மா அப்பா இருவர்களுக்கு இடையேயான உறவு நிலைகளை பற்றி சொல்கிறது தான் அகத்திணை அப்படின்னு ஞாபகத்தில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்படின்னா அந்த மாணவிகள் வந்து கேட்குறாங்க, அம்மா அகத்திணையில் ஏதாவது வகைகள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே தமிழாசிரியர் சொல்கிறாங்க, அகத்திணையில் வகை வகைகள் இருக்குது. அது என்னன்னு சொல்லுவோன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு அகத்திணைகளை சொல்லுவோம். அதுதான் முன்னாடி தலைப்பில் நம்ம என்ன பார்த்தோம், அன்பின் ஐந்திணைகள் கட்டுரை கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இது ஐவகை நிலங்கள் அப்படின்னும் நம்ம இதை வந்து சொல்லலாம். தமிழாசிரியர் இந்த மாதிரி சொன்ன உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, மாணவிகள் சரி அப்படின்னு சொல்லிட்டு முதல் பொருள், கரிப்பொருள், உரிப்பொருள் முதலியன ஐந்து நிகளுக்கு உரியன அப்படின்னு தமிழாசிரியர் வந்து சொல்கிறாங்க அந்த மாணவர்களிடம். மாணவி என்ன செய்கிறாங்க, முதற் பொருள்னா என்ன அப்படின்றத எதை எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே தமிழாசிரியர் சொல்கிறாங்க, நிலமும் பொழுதும் முதற் பொருள்கள் எனப்படும். நிலம்னா என்ன? ஐவகை நிலங்கள். பொழுதுனா என்ன? சிறு பொழுது, பெரும்பொழுது. இது ரெண்டுத்தையும் குறிக்கிறது தான் என்னது? முதற் பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலம் அப்படின்னா வயல் தானேன்னு அந்த மாணவி வந்து கேட்குறா. உடனே தமிழாசிரியர் பொறு பொறு நிலம் வந்து ஐந்து வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நம்ம இப்போ தானே பார்த்தோம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னா குறிஞ்சின்னா மலை, மலை சார்ந்த பகுதி. மலைக்கு அப்புறம் என்ன இருக்கும்? காடுகள் இருக்குமா? அது முல்லை, காடும் காடு சார்ந்த இடமும். காட்டுக்கு அப்புறம் என்ன இருக்கும்? காடை சுற்றி வயல் இருக்குமா? அப்போ மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும். அதுக்கடுத்தது க வயலுக்கு அப்புறம் கடல் இருக்கும். அப்போ நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். பாலைன்னா சுரமும் சுரம் சார்ந்த இடமும். கடலுக்கு அப்புறம் என்ன இருக்கும்? மணலும் மணல், வறண்ட நில பூமிகள் இருக்கும். அதனால் சுரமும் சுரம் சார்ந்த இடமும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க? பாலை நிலம் சொல்லியிருக்காங்க. அதனால் நிலத்தை ஐந்து வகையாக பிரிக்கலாம். அவை தான் இங்கே நம்ம பார்த்தது. அடுத்தது பொழுதுன்னா என்னன்னு கேட்குறாங்க. பெரும்பொழுது, சிறுபொழுது என பொழுது இரு வகைப்படும். பொழுது எத்தனை வகைப்படும் சொல்லிட்டு கேட்பாங்க. அதில் பொழுது, பெரும்பொழுது, சிறுபொழுது என இரண்டு வகைப்படும். பெரும்பொழுது சிறுபொழுது பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதங்கள் இருக்குது? பன்னிரெண்டு மாதங்கள் இருக்குது. அந்த பன்னிரெண்டு மாதங்களை இரண்டால் நம்ம பிரி வகுத்தோன்னா நமக்கு ஆறு ஆறு ஆறாக கிடைக்கும், ஆறு கிடைக்கும். அப்போ ஓராண்டின் ஆறு கூறுகளை பெரும்பொழுது என்று நாம் நம் முன்னோர்கள் வந்து பிரித்துள்ளாங்க. ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு மாதங்கள் இருக்குது. இரண்டு மாதங்கள் சேர்ந்தது ஒரு ஆண்டின் ஒரு கூறு. அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஆறு கூறுகள் இருக்குது. அதை வந்து என்ன சொல்கிறாங்க? ஒரு ஆண்டின் ஆறு கூறுகளை பெரும்பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பொழுது ஒரு ஆண்டின் ஆறு கூறுகள் பார்த்தோம்ல, அது என்னென்னு பார்க்கலாமா? இப்போ வந்து கார்காலம் அப்படின்னா ஆவணி புரட்டாசி, குளிர்காலம்னா ஐப்பசி கார்த்திகை, முன்பனி காலம்னா மார்கழி தை, பின்பனி காலம்னா மாசி பங்குனி, இளவேநீர் காலம்னா சித்திரை வைகாசி, முதுவேநீர் காலம்னா ஆனி ஆடி அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பொழுதை ஒரு ஆண்டின் ஆறு கூறுகளாக பிரிச்சிருக்காங்க. இதில் நமக்கு ஃபஸ்ட்டு தமிழ் மாதத்தில் ஆரம்பிக்கிறது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி அப்படி தான் ஆரம்பிக்கும். ஆனால் நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது கார்காலத்திலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கார்காலம் வந்து எப்படி ஆவணி, புரட்டாசி, ஆங்கில மாதத்தில் செப்டம்பர், அக்டோபர் வரும், அதுதான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ சிறு பொழுதுகள்னால் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம வந்து பெரும்பொழுதுகள் பார்த்தோம். இப்போ வந்து சிறு பொழுதுகள்னால் என்னன்னு கேட்டால், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு நாலு நாலு மணி நேரம் ஒரு கூறாக பிரிச்சிருக்காங்க. அப்படின்னா ஒரு நாளின் ஆறு கூறுகளை சிறுபொழுது என்று கூறுவார்கள். ஒரு ஆண்டின் ஆறு கூறுகள் பெரும்பொழுது, ஒரு நாளின் ஆறு கூறுகள் சிறுபொழுது. இது ரெண்டுத்தையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். சிறுபொழுது ஒரு நாளின் ஆறு கூறுகள். இருபத்தி நான்கு மணி நேரத்தை நாலால் வகுத்தோன்னா நாலு நாலு ஆறாயிடும். இப்போ காலை ஆறு, அப்போ தொடக்கம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா காலையில் ஆரம்பிக்குது. காலையில் ஆறு மணிலேருந்து மணி முதல் பத்து மணி வரை காலை பொழுது. காலை பத்து மணி முதல் இரண்டு மணி வரை நண்பகல். பிற்பகல் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை ஏற்பாடு. ஏற்பாடுன்னா சூரியன், எள்ளுன்னா சூரியன், பாடுன்னா மறையும் நேரம். சூரியன் மறையும் நேரத்தை தான் எல்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ஏற்பாடு. இப்போது திணையும் பொழுதும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திணையும் பொழுதும்னா என்னது? குறிஞ்சி திணை வந்து குறிஞ்சி திணை, முல்லை திணை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு திணை. இதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா ஏற்பாடு வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? பார்த்ததுக்கு அப்புறமா இப்போ வந்து யாமம் பார்க்க போகிறோம். மாலை பார்த்துட்டு யாமம். மாலை வந்து என்னது? மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை. யாமம் வந்து இரவு பத்து மணி முதல் இரவு பன் இரண்டு மணி வரை. வைகறை இரவு இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை. இதுதான் வந்து காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை அப்படின்னு சொல்லிட்டு சிறு பொழுதுகள் ஒரு நாளின் ஆறு கூறுகள். ஏற்பாடுன்னா என்னன்னு கேட்குறாங்க. உடனே எல் என்றால் ஞாயிறு, பாடு என்றால் மறையும் நேரம். ஞாயிறுனா சூரியன், சூரியன் மறையும் நேரம். அதுதான் எல் கூட்டல் பாடு ஏற்பாடு அப்படின்னு பிரிஞ்சிருக்கு. ஐந்து நிலங்கள் இருக்கின்றது, அனைத்துக்கும் பொழுது ஒன்று போல வருமா அப்படின்னு கேட்குறாங்க தமிழாசிரியர்கிட்ட. நல்ல வினா கேட்டிருக்கீங்க. ஒவ்வொரு நிலத்திற்கும் பெரும்பொழுது சிறுபொழுது ஒன்று போல வராது. வரான்னா வராதுன்னு அர்த்தம். கருப்பொருள்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம வந்து திணையும் பொழுதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கருப்பொருளை பற்றி பார்க்கலாம். திணை வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி நிலத்திற்குரிய பெரும்பொழுது என்னன்னா குளிர்காலம், முன்பனிக்காலம். குளிர்காலம்னா ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இந்த நான்கு மாதங்களும் குளிர்காலம், முன்பனிக்காலம். அதுக்கான சிறு பொழுது யாமம். முல்லை நிலத்திற்குரிய பெரும்பொழுது கார்காலம், ஆவணி, புரட்டாசி. அதற்கான சிறுபொழுது மாலை. மருதம் நிலத்துக்கு வந்து ஆறு பெரும் பொழுதுகள். அதுதான் கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். இந்த ஆறு பெரும் பொழுதுகளும் அதுக்கான சிறுபொழுது வைகறை. வைகறைக்குள்ள நேர அளவு சிறுபொழு இரண்டு இரவு இரண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை. நெய்தல் வந்து அதுவும் ஆறு பெரும் பொழுதுகள் தான். இப்போ நம்ம கார்காலத்தில் ஆரம்பித்து முதுவேனில் வரைக்கும். அதுக்கான சிறுபொழுது ஏற்பாடு. ஏற்பாடுக்குன்னா என்னது? சூரியன் மறையும் நேரம். பிற்பகல் இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை.
பாலை வந்து இளவேனில், முதுவேனில், பின்பனி காலம். இளவேனில்னா சித்திரை வைகாசி, முதுவேனில்னா ஆனி ஆடி, பின்பனி காலம்னா மாசி பங்குனி. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, மாசி, பங்குனி, இது ஆறு மாதங்களும் பெரும்பொழுதுகள். இதுக்கான சிறுபொழுது நண்பகல். நண்பகல்னா காலை பத்து மணி முதல் இரவு இரண்டு மணி வரை. இப்போ நம்ம வந்து கருப்பொருள்னா என்னன்னு பார்க்க போகிறோம். கருப்பொருள்னா ஒரு நிலத்தில் உடைய தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு, இதெல்லாம் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், கருப்பொருள்கள்னு சொல்லுவோம். இப்போ குறிஞ்சி நிலம் இருக்கு இல்லையா, அதில் வந்து குறிஞ்சி நிலத்திற்குரிய தெய்வம் தெய்வம் இருக்கும், மக்கள் இருப்பாங்க, உணவு இருக்கும். இது போல் ஒவ்வொரு நிலத்திற்கும் தனித்தனியே தெய்வம் முதலாக தொழில் வரைக்கும் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இது கவிதையில் வந்து உரிப்பொருளை கருத்துக்கள் வந்து என்ன செய்யும், பின்னணியில் அமைச்சு பாடுறது நம்மளுடைய தமிழர்களுடைய மரபு. அதனால தான் ஒரு அட்டவணையை தந்திருக்காங்க. இந்த அட்டவணையை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அகப்பொருள் பற்றிய அடிப்படைகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, நன்றி சொல்கிறாங்க. இதுதான் கருப்பொருளுக்குரிய அட்டவணை. இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம்னா மற்றதெல்லாம் நீங்களே பார்த்துக்கலாம். குறிஞ்சினா குறிஞ்சி நிலத்திற்குரிய தெய்வம் முருகன், குறிஞ்சி நிலத்திற்குரிய மக்கள் வந்து வெற்பன், குறவர், குறத்தியர், குறிஞ்சி நிலத்திற்குரிய உணவு மலைநெல் திணை, குறிஞ்சி நிலத்திற்குரிய விலங்கு புலி, கரடி, சிங்கம். பூன்னு கேட்டாங்கன்னா குறிஞ்சி காந்தாள், மரம் கேட்டாங்கன்னா அகில், வேங்கை, குறிஞ்சி நிலத்திற்குரிய பறவைன்னு கேட்டாங்கன்னா கிளி, மயில், ஊர் அப்படி கேட்டாங்கன்னா சிறுகுடி, நீர் அப்படின்னா அருவி நீர், சுனை நீர், பறைன்னா தொண்டகம், யாழ்னா குறிஞ்சியாழ், பண்ணுன்னா குறிஞ்சிப்பண், தொழில் வந்து தேனெடுத்தல், கிழங்கு அகழ்தல். கிழங்கு அகழ்தல்னா கிழங்கை வந்து பிடுங்கி எடுக்கிறதுன்னு பேர். இந்த மாதிரி ஒரு ஒரு நிலத்திற்குரிய தொழில் தெய்வத்தில் ஆரம்பித்து தொழில் வரைக்கும் இருக்கிறத நீங்கள் படிச்சுட்டு ஒரு அட்டவணை போட்டு நீங்கள் எழுதி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணால் ஒன் மார்க் கொஸ்டினில் கேட்குறதுக்கு ஈஸியாக பதில் சொல்ல உங்களால் முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.